வணக்கம் மக்களே. இப்போ வில்லேஜ் என்டர்டெயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு பாரு எப்படி சுகர் ஹேண்டோட பார் எப்படி நம்ம மினி டிராக்டரில் ஓட்டுறோன்னு பார்ப்போம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. வணக்கம் மக்களே, வாங்க உள்ளே போவோம். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கொலை வளைச்சி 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 போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் வந்து கரும்பு பார் வந்து நேருக்கு நேரம். இப்போ நாங்கள் ஸ்ட்ரைட்டாக அடித்து போடணுங்க. அப்போ தான் வாய்க்கால் போட்டு தண்ணி கட்டு பாய் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நேர் மினி டிராக்டரில் வந்து சின்ன மகேந்திரா மினி டிராக்டரில் வந்து நம்ம நேர் எடுத்து போக பாருங்க, ஸ்ட்ரைட்டாக வரும். இவ்வளோ இவ்வளோ நேரம் ஏக்கராவுக்கு இவ்வளோ நேரம் ஓட்டணும்னா 2400 ரூபாக்குள்ளே ஓட்டி கொடுத்துருவோம். இப்போ ஆளுங்க போட்டாங்கன்னா நான் 7000 ரூபா அமௌண்ட்டு கேட்பாங்க. இந்த விவசாயிகளின் நண்பனாக இருக்கிறனால ஒன்றும் இந்த ஏரியாவில் பிரச்சனையே இல்லைங்க. பாருங்கள், நேருக்கு நேரம் எடுக்கிறோமா, இந்த மாதிரி ஒவ்வொரு கொலை ஒவ்வொரு கொலை கொண்டு போகணும். அப்போது கிளம்புற வேலை கம்மியாயிரும், கூலியும் உங்களுக்கு கம்மியாகும். ஒரு ஸ்ட்ரெயிட்டு பார்த்திங்கன்னா நேராக இருக்கும். இந்த மாதிரி நேராக ஓட்டி கொடுக்கணுங்க. அப்போ தாங்க நம்ம அடுத்தது வேலை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் விவசாயிகளின் நண்பன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ டெய்லி மாதிரி இது ஸ்ட்ரைட்டாக நம்ம எந்த நேர் வாய்க்காலுமோ அந்த நேரம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம், வாய்க்கால் எந்த நேர் போடுன்ட்டு. இது வந்து கரும்பு சுகர் கண்டுக்காக நம்ம பார் பிடிச்சிட்டு இருக்கிறோம். வீழ் திறக்கிறத மம்டி போட்டு நல்லா வச்சு நம்ம விளம்பிக்க வேண்டியதான். Okay, bye.